அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெகவில் இணைய உள்ள 2 அமைச்சர்கள் யார்? ஆதவ் அர்ஜுனா. தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. ஒவ்வொரு தொகுதியிலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 26% மேற்பட்ட வாக்கு வங்கி கிடைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தொடர்ந்து கூறி வருகிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவரது நிறுவனத்தின் மூலமாக தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியுள்ளார் என்றும், அந்த கருத்து கணிப்பில் தமிழக வெற்றிக் கழகம் 73 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும் விஜய்க்கு அவர் நம்பிக்கை அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பின்பு கொங்கு மண்டலத்திலும் தமிழக வெற்றிக் கழகம் வலிமையாக உள்ளது. இது கூடுதல் வெற்றியை உறுதி செய்யும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் மண்டல வாரியாக அரசியல் அனுபவம் மிக்க ஒவ்வொரு தலைவர்களை இணைத்துக் கொண்டால் அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மேலும் பலம் கூட்டும் என அவர்கள் கருதுகிறார்கள். எனவே செங்கோட்டையன் அவர்கள் அவரோடு பழக்கத்தில் உள்ள பல முக்கிய தலைவர்களை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கொண்டு வருவதற்காக தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இவர்கள் அனைவருமே இளைஞர்கள், இவர்கள் அனைவருமே தற்குறிகள் என திமுகவினர் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். இதுகுறித்து பதிலளித்த திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் அவர்கள், யாரையும் நாம் அவ்வாறு பேசக்கூடாது. தமிழக வெற்றிக் கழகத்தினர் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளார்கள். அதன் மூலம் அவர்கள் தற்பொழுதுதான் அரசியலில் அடியெடுத்து வைத்துள்ளார்கள். யாராக இருந்தாலும் அவர்களை மரியாதையோடு பேச வேண்டும் என்பதுதான் எனது கருத்து என குறிப்பிட்டிருந்தார். இதை விஜய் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அறிவித்திருந்தார். திமுகவிற்குள்ளே இருந்து கூட நமக்கு ஆதரவு கிடைத்துள்ளது என. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொள்கை தலைவர்களில் ஒருவரான அஞ்சலை அம்மாள் அவர்களின் நெருங்கிய உறவினர், அதாவது பேரன் முறையில் இவர் உறவினர் என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் வலிமையாக உள்ளது, வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம், விஜய்தான் தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய பல கட்சியினர் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு முன்பு வரையிலும் நாங்கள் யாரையும் இணைக்க தயாராக இல்லை. அதே சமயத்தில் தற்பொழுது எங்களுக்கு அரசியல் அனுபவம் கொண்ட மூத்த தலைவர்கள் தேவை என்பதனால் மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடியவர்களை இணைக்க தயாராகி வருகிறோம். அதனுடைய அடிப்படையில் திமுகவை சேர்ந்த சிட்டிங் அமைச்சர்கள் இருவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் கண்டிப்பாக இணைவார்கள். அவர்கள் என்னோடு பேச்சுவார்த்தையை முடித்து விட்டார்கள். இன்னும் தேர்தலுக்கு 6 மாத காலம் இருப்பதனால் அவர்கள் தற்பொழுது இந்த கட்சியில் இணைய மாட்டார்கள். ஆனால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவது உறுதி என கூறியுள்ளார். இது குறித்து மீடியாக்களும் பல செய்தி நிறுவனங்களும் அந்த இருவர் யார் என இப்பொழுதே தேட ஆரம்பித்து விட்டார்கள். PTR Palanivel Thiagarajan அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் இருந்து முரண்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. காரணம், அவர் ஏற்கனவே அதிகாரமிக்க துறையான நிதித்துறையை கவனித்து வந்தார். ஆனால் அவரிடமிருந்த அந்த துறையை பறித்துவிட்டு தற்பொழுது டம்மியான ஐடி துறையை அவருக்கு ஒதுக்கியுள்ளது திமுக அரசு. அது முதல் அவர் தொடர்ந்து மன உளைச்சலில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளார் என்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்து வருகிறது. இதேபோன்று டாக்டர் எழிலன் அவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார் என்று கூறப்பட்டு வருகிறது. இதுவும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. இதேபோன்று செங்கோட்டையன் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திருநாவுக்கரசு அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஒரு திருமண விழாவின் பொழுது இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என கூறப்பட்டாலும் அரசியல் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று OPS அணியில் இருக்கக்கூடிய வெள்ளமண்டி நடராஜனோடும் இவர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு பின்பு வெல்லமண்டி நடராஜனின் முடிவு என்ன என்று தெரியும் என செங்கோட்டையன் கூறியுள்ளார். இப்படி பல மூத்த தலைவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைக்க தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் தயாராகி வருகிறது. நன்றி.